அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. கருணை கொலை இரக்கமற்ற செயல். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களில் எவரும் தனக்கு நேர்ந்த எந்த துன்பத்தின் காரணத்தினாலும் மரணத்தை விரும்ப வேண்டாம். அவ்வாறு அவர் ஏதேனும் செய்தாக வேண்டும் என்றிருந்தால், யா அல்லாஹ், நான் வாழ்வது உயிர் வாழ்வது எனக்கு நன்மையாக இருப்பின் என்னை உயிர் வாழச் செய்வாயாக, நான் மரணித்து விடுவது எனக்கு நன்மையாக இருப்பின் எனக்கு இறப்பை தருவாயாக என்று கேட்கட்டும். இந்த செய்தி அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஸஹீஹுல் புகாரியிலே ஐந்து ஆறு ஏழு ஒன்று என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இஸ்லாமிய மார்க்கத்தின் அடிப்படையில் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். மனிதனுடைய உயிர் மனிதனுக்குரிய சொந்தமான ஒன்று அல்ல. மனிதனை படைத்த இரட்சகனுக்கு சொந்தமானது. அந்த படைத்த இரட்சகன் மனிதனிடத்திலே உயிரை ஒரு அடைக்கல பொருளாக வழங்கியிருக்கிறான். உங்கள் உயிரை நீங்களே மாய்த்து கொள்ளாதீர்கள், நிச்சயமாக அல்லாஹ் உங்கள் மீது கருணையுள்ளவனாக இருக்கிறான். அல் குர்ஆன் அத்தியாயம் நான்கு வசனம் இருபத்தி ஒன்பதிலே இந்த செய்தி தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. உயிர் வாழ்வது சிரமம் என்பதற்காக யாரும் மரணிக்கக்கூடாது என்று இஸ்லாம் நெறிப்படுத்தி காட்டியிருக்கிறது. உங்களில் யாரும் தனக்கு ஏற்பட்ட துன்பத்தின் காரணத்தினால் அவர் மரணிக்க வேண்டும் என்று விரும்பக்கூடாது. அறியாமை கால மக்கள் சிலர் வறுமை, அவமானம், அடிமைத்தலை ஆகியவற்றை பயந்து சிசுக்கொலை செய்து வந்தார்கள். இந்த கொடுஞ்செயலுக்கு வேதமறை குர்ஆன் தடை விதித்தது. வறுமையை அஞ்சி உங்கள் குழந்தைகளை கொலை செய்யாதீர்கள், அவர்களுக்கும் உங்களுக்கும் நாமே உணவாதாரம் வழங்குகின்றோம். அல் குர்ஆன் அத்தியாயம் பதினேழு சூரத்து பனி இஸ்ராயில் வசனம் முப்பத்தி ஒன்றிலே தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது.
காரணம் எதுவாக இருந்தாலும் உயிரை அழித்து கொள்ள மனிதனுக்கு உரிமையோ அதிகாரமோ இல்லை. இதுதான் இஸ்லாத்தினுடைய தெளிவான நிலைப்பாடாகும். ஒரு நோயாளி எந்த நோயால் பாதிக்கப்பட்டிருந்தாலும் அந்த நோயின் நிலை எப்படி இருந்தாலும் குணமடைவார் என்ற நம்பிக்கை இல்லை என்பதற்காகவோ அடுத்தவருக்கு அவரது நோய் பரவுவதை தடுக்க முடியாது என்பதற்காகவோ அவரை கொலை செய்வது கூடாது. இறப்பு நம்மை படைத்த அல்லாஹுவின் கையில் உள்ளது. நோயாளியை குணப்படுத்தும் ஆற்றல் அவனுக்கே உண்டு. இந்நிலையில் குணப்படுத்தும் நம்பிக்கை இல்லாத கட்டத்தில் கூட நோயாளி தன்னுடைய உயிரை மாய்த்து கொள்வதோ அல்லது அந்த நோயாளியினுடைய அனுமதியின் பெயரில் மற்றவர் அவருடைய உயிர் போவதற்கு துணையாகவோ இருக்கக்கூடாது. இந்த இரண்டுமே இஸ்லாமிய மார்க்கத்தில் தடை செய்யப்பட்டதாகும். குணப்படுத்த முடியும் என்ற நம்பிக்கை அற்றுப்போன நோயாளியை கொலை செய்வது மார்க்க சட்டப்படி ஹராம் என்ற தடை செய்யப்பட்ட நிலையில் உள்ளதாகும். நோயாளியே அனுமதி அளித்தால் அது தற்கொலையில் சேர்ந்துவிடும். அவரது அனுமதியின்றி அது நடந்தால் அது மிகப்பெரிய படுகொலை என்றுதான் குற்றமாக பதிவு செய்யப்படும். உயிர் என்பது நம்மை படைத்த இரட்சகனுடைய உடைமை. அதை அவன் அனுமதித்த வகையில் மட்டுமே இழக்கலாமே தவிர ஒருவர் தன்னுடைய சுய விருப்பப்படி அப்படி ஒருபோதும் அந்த முடிவுக்கு வரவே கூடாது. சிரமங்கள், கஷ்டங்கள், நோய் நொடிகள் இதெல்லாம் இருந்தாலும் அவர் அல்லாஹ்விடத்திலே தனக்கு இதில் இருந்து ஒரு மீட்சி வேண்டும் என்று பிரார்த்திக்க வேண்டுமே தவிர தான் இறந்து போக வேண்டும், தன்னை கொன்றுவிட வேண்டும் என்ற முடிவுக்கு ஒருபோதும் வரக்கூடாது என்பதை இஸ்லாம் தெளிவாக எடுத்துரைக்கிறது. எல்லாம் அல்ல அல்லாஹு தாலா நம்மையும் நம் சந்ததிகளையும் இது போன்ற குற்றச் செயல்களிலே இருந்து பாதுகாத்து அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.